என்னம்மா விரதம் விட்டுலாமா?
விட்டுலாம் சாமி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு ரெண்டு சாமி வீட்டுல இருக்கிறதால ரெண்டு இலை போட்டிருக்கோம். யார் இந்த புது சாமி அப்படின்னா என் கூட பிறந்த தம்பி. அவன் பழைய சாமி தானா?
புது சாமிலாம் இல்லை, பழைய சாமி தான்.
சரி, இல்ல வீடியோக்கு புது சாமி இல்ல. ஃபர்ஸ்ட் உப்பு. இன்னைக்கு சண்டே இல்ல, சண்டே நம்ம வீட்டு ஐயப்ப சாமிகளுக்கு என்னெல்லாம் விரத சாப்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் உப்பு வச்சுட்டேன். கேரட் தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. இது வந்து பேபி பொட்டேட்டோ ஃப்ரைங்க. என்ன இத்தனை பேருக்கு கொஞ்சம் தான் இருக்குன்னு தானே பாக்குறீங்க. நான் உள்ள போயிட்டு வரதுக்குள்ள என் பேபி பாதியை காலி பண்ணிடுச்சு. செம்ம பசி போல.
எனக்கு ரொம்ப பசிச்சுச்சு, அதான் சாப்பிட்டேன்.
ரொம்ப பசிச்சுச்சா? சரிடா செல்லம், நீ சாப்பிட்டாலே போதும்டா, எங்களுக்கு வேணவே வேணாம்டா. இது வந்து கத்திரிக்காய் பரட்டல், வெங்காயம்லாம் போடாம நிறைய வெள்ளைப்பூண்டு மட்டும் போட்டு கத்திரிக்காய் வதக்கல் மாதிரி பண்ணியிருக்கேன். சூப்பரா இருக்கும் இது. சுட சுட சோறு. நிறைய பேர் சாதம் சொல்ல சொல்றீங்க. சோறுன்னு கேட்கறவங்களுக்காக ஒரு தடவை சோறு சொல்லியிருக்கேன். சாதம் கேட்கறதுக்காக ஒரு தடவை சுட சுட சாதம். இது வந்து பருப்பு தக்காளி கடையல், சாம்பார் மாதிரி பண்ணாம கடையல் மாதிரி கெட்டியா பண்ணிட்டேன். இது வந்து பருப்பு தண்ணி போட்டு வச்ச தக்காளி ரசம். சாம்பார் வைக்கிற அன்னைக்கு இந்த ரசம் கண்டிப்பா எங்க வீட்டுல வச்சிருவோம். அதுக்கப்புறம் அப்பளம். சாப்பிடுங்க சாமி, வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க. சாமி நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சாமி சரணம். உங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி நாங்களே பசியில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
காலையில இருந்து சாப்பிடாம இருக்கிறதால எல்லா சாமிகளும் ஃபாஸ்டா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சண்டே எங்க வீட்டுல இதெல்லாம் தான் ஸ்பெஷல். உங்க வீட்டுலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.